Samugam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலின் 2 விமான தளங்களை தாக்கிய ஈரான் ஏவுகணைகள் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் 2 விமான தளங்களை ஈரான் ஏவுகணைகள் தாக்கியுள்ளன என செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் நாட்டின் நெவாதிம் விமான தளத்தின் மீது 5 பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் தாக்கியதில் C-130 என்ற ராணுவ போக்குவரத்து விமானம் ஒன்று ஓடுபாதை மற்றும் கிடங்குகள் ஆகியவை தாக்கி அழிக்கப்பட்டன. இதேபோன்று இஸ்ரேலின் நெகவ் பாலைவன பகுதியில் உள்ள 4 ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எனினும் இதில் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என்று ABC news செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது 7 ஹைப்பர்சோனிக் ரக ஏவுகணைகள் ஏவப்பட்டன. அவை இடைமறித்து அளிக்கப்படவில்லை என்று ஈரான் தெரிவித்தது. எனினும் 79 ஆளில்லா விமானங்கள் மற்றும் 3 ஹைப்பர்சோனிக் ரக ஏவுகணைகள் ஆகியவற்றை அமெரிக்க ராணுவம் தாக்கி அளித்ததென்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த பதிலடியை இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ககாரியும் உறுதிப்படுத்தியுள்ளார். அச்சுறுத்தல்களுக்கு ஈரான் பதிலளிக்கும் ஐநாவுக்கான ஈரானிய தூதுவர் பதிலடி என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈரான் போரை நாடவில்லை என்றாலும் ஆக்கிரமிப்பு மற்றும் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் என்று ஐக்கிய நாடுகளுக்கான ஈரானிய தூதுவர் அமீர் சஜித் இரவானி தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபையின் அவசர சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாதுகாப்பு சபையானது சர்வதேச பாதுகாப்பு மற்றும் அமைதியை பேணுவதை தவறவிட்டது. இதனால் ஈரானிய அரசாங்கத்திற்கு அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிப்பதை தவிர வேறு மாற்று வழி இருக்கவில்லை. தற்போது பாதுகாப்பு சபை சர்வதேச பாதுகாப்பிற்கும் அமைதிக்கும் உண்மையான அச்சுறுத்தல்களை கண்டறியும் பொறுப்பை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதேவேளை குறித்த சந்திப்பில் கலந்து கொண்டு ஐக்கிய நாடுகளுக்கான இஸ்ரேலிய தூதுவர் கிலாட் எரிடன் பிராந்தியத்தையும் உலகையும் சீர்குலைக்கும் அதன் உண்மையான முகத்தை ஈரான் அம்பலப்படுத்தியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலும் ஈரானும் வெற்றி பெற்றதாக கூறலாம் முன்னாள் மொசாட் அதிகாரி என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் மிகவும் வலிமையான பல அடுக்கு ஏவுகணைகளை எதிர்ப்பு அமைப்பை கொண்டிருப்பது குறித்து ஈரானியர்கள் கவனத்தில் கொண்டிருப்பார்கள் என முன்னாள் மொசாட் அதிகாரி சிமா ஷைன் கருதுவதாக தெரிவித்துள்ளார். ஈரானின் தாக்குதல் இஸ்ரேலின் உண்மையான பேரழிவை ஏற்படுத்துவதாக மேற்கொள்ளப்பட்டதா அல்லது ஒரு பெரிய புதிய போரை இது தவிர்க்குமா என ஆய்வாளர்களால் விவாதிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையிலே சிமா ஷைன் இதனை குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமின்றி மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்க மையத்தின் துணைத் தலைவரான மோனா ஜாகுபியன் இதுகுறித்து தெரிவிக்கையில், டமாஸ்கஸில் நடந்த தாக்குதலுக்கு பகிரங்கமாக பதிலடி கொடுக்கப்படும் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையை தூண்டுவதை தவிர்ப்பதற்கும் இடையே ஈரான் சமநிலையை அடைந்துள்ளது. குறைந்தபட்சம் ஆரம்பத்தில் இது மிகவும் பரந்த மோதல் ஒன்றிற்கு வழிவகுக்கும் என்றே கருதப்பட்டது. மேலும் இஸ்ரேலிய பொதுமக்கள் யாரும் கொல்லப்படவில்லை என்பதால் ஈரான் மற்றும் இஸ்ரேல் தாம் வெற்றி பெற்றதாக கோர முடியும் என்பதோடு ஏற்பட போகும் பெரும் சரிவை தடுக்கவும் முடியும் எனவும் கூறியுள்ளார்.
இஸ்ரேலுக்கான அமெரிக்க ஆதரவை விரிவுபடுத்தும் ஈரானிய தாக்குதல் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கத்தார் பல்கலைக்கழகத்தின் வளைகுடா ஆய்வு மையத்தின் பேராசிரியரான லூசியானோ சாக்கரா கூறுகையில், ஈரானின் தாக்குதல் மேற்கத்திய ஆதரவை திரட்டவும் ஈரான் எதிர்ப்பு கூட்டணியை வலுப்படுத்தவும் இஸ்ரேலுக்கு ஒரு சொத்தாக இருக்கும் என்று கூறுகின்றார். காசாவில் தாங்கள் என்ன செய்கின்றோம் என்பதை நியாயப்படுத்தவும் ஈரான் அல்லது பிற நாடுகளில் இருந்து மேலும் தாக்குதலை தடுக்க மற்ற நட்பு நாடுகளின் ஆதரவை பெறவும் இந்த தாக்குதல் நடத்த வேண்டும் என்று இஸ்ரேலியர்கள் விரும்பினர் என்றும் ஈரானுக்கு எதிராக ஒரு கூட்டணியை உருவாக்க இது அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்றும் அவர் தெரிவித்துள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரானிலிருந்து வரும் நூற்றுக்கணக்கான ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளின் பெரும்பாலானவற்றை தடுக்க முடிந்ததை கருத்தில் கொண்டு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளுக்கு அமெரிக்கா பணம் செலவழித்தது ஒரு நல்ல முதலீடு என்ற கருத்தையும் இந்த சம்பவம் வலுப்படுத்தும் என்று அவர் கூறினார். இஸ்ரேலின் ராணுவம் இன்னும் உசார் நிலையில் உள்ளது, டேனியல் ககாரி தெரிவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரானின் முன்னோடி இல்லாத தாக்குதலுக்கு பிறகு காசா மீதான போரிலிருந்து திசை திருப்பப்பட மாட்டோம் என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. ஈரான் தாக்குதலுக்கு உள்ளான போதும் ஈரானின் பினாமி கமாஸின் கைகளில் இருந்து எங்கள் பயண கைதிகளை மீட்பதற்கான காசாவில் எங்களின் முக்கியமான பணியை ஒரு கணம் கூட இழக்கவில்லை என்று இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் ரியட் அட்மிரல் டேனியல் ககாரி கூறினார். இறந்ததாக கருதப்படும் 34 பேரின் உடல்கள் உட்பட சுமார் 130 பேர் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டனர் என்று அவர் மேலும் கூறினார். ஈரானின் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் இன்னும் உயர் எச்சரிக்கையில் உள்ளதோடு நிலைமையை மதிப்பிடுகிறது என்று ககாரி கூறினார். இதேவேளை ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இஸ்ரேலை பொறுப்பற்ற பதிலடிக்கு எதிராக எச்சரித்து இருப்பதோடு அத்தகைய பதிலடி தீர்மானம் மற்றும் மிகவும் வலுவான பதிலடிக்கு வழிவகுக்கும் என்று எச்சரித்தார். வடக்கு காசாவிற்கு திரும்ப வேண்டாம், பாலஸ்தீனர்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனியர்கள் காசாவில் வடக்கு பகுதிக்கு திரும்ப வேண்டாம் என்று இஸ்ரேலிய ராணுவம் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு காசா தற்போது ஆபத்தான போர் மண்டலமாக இருப்பதால் பாலஸ்தீனியர்கள் தெற்கு காசாவில் தங்கியிருக்க வேண்டும் என்று இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. இந்த தகவலை இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே சமூக தளமான எக்ஸில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை காசாவில் உள்ள மருத்துவமனை அதிகாரிகள் வடக்கு நோக்கி செல்ல முயன்றபோது குறைந்தது 5 பேராவது இஸ்ரேலிய படைகளால் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்றும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.